10 நிமிஷத்தில் நான் டேஸ்டியான பூரிக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு பிரிஞ்சி இலை போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு பச்சை மிளகா நான் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கி ஒரு துண்டு இஞ்சி 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா தட்டிட்டு இதோட சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்கோம். இதை நல்லா மசிச்சுட்டு இதோட சேர்த்து மறுபடியும் நல்லா இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இது கொதிக்கிற டைம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு தண்ணியோட சேர்த்து கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போது இதோட சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியா 2 டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை மல்லி போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான பூரிக்கிழங்கு மசாலா ரெடி. இதுக்கு நல்லா சுட சுட பொசு பொசுன்னு பூரியோட இதை வச்சு சாப்பிடுங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும். என்னோட ஸ்டைலில் பூரிக்கிழங்கு மசாலா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.